Hi friends, welcome to T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடைசி முப்பது நாள், அதாவது குரூப் டூ டூ ஏ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸுக்கு ஒரு தோராயமாக ஒரு மாதம் தான் இருக்குது, ஓகேங்களா? அந்த கடைசி முப்பது நாள் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதாவது ரிவிஷனுக்கு என்னென்ன பண்ண போகிறோம், இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து என்ன தான் படிச்சிருந்தாலும், எவ்வளோ படிச்சிருந்தாலும், எத்தனை நாள் படிச்சிருந்தாலும் ரிவிஷன் மட்டும் பண்ணலை அப்படின்னா நம்மளால் அதில் சக்ஸஸ் ஆகிறது ரொம்பவே கஷ்டமாயிரும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் ரிவிஷன் டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டுமே தான் அது வந்து நமக்கு மறக்காம எப்பயும் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இல்லைன்னா அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே நமக்கு வந்து மறந்து போயிடும். அதனால இல்லைன்னா குழம்பிடும், ஓகேங்களா? ஸோ மறக்கிறத விட குழம்புறது தான் அதிகமாக இருக்கும். இதுவா அதுவா அப்படிங்கிற குழப்பல் தான் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பயும் மறக்காம இருக்கும். அதுதான் எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றியை வாங்கி தரும், ஓகேங்களா? ஸோ அதுக்காக கடைசி முப்பது நாள் நம்ம என்னென்ன எங்கள் சைடில் நாங்கள் தரப்போகிறோம், ஓகேங்களா? நீங்கள் என்னென்ன பண்ணணும் இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் தரப்போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இங்கே நாங்கள் என்னென்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓகேங்களா? ஓகே, பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன், ஓகேங்களா? ஸோ சுதந்திர தினத்தில் இருந்து தான் நம்மளோட அந்த முப்பது நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆகஸ்ட் ஃபோர்டீன் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ் இலக்கண கிளாஸ் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ் இலக்கணம் ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். அதாவது பகுதியாக அதில் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக முடிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ மெயின்ஸுக்கும் அதுதான், உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸுக்கும் அதுதான் வரும் இல்லையா இலக்கணம். ஸோ ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக ஷெட்யூல் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ அந்த ஷெட்யூல் பிரகாரம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ மெயின்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் ஆயிருவீங்க, ஓகேங்களா? ஓகே, அதுக்காக நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் பாருங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்ல இருந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? ஸோ மொத்தமாக பத்து நாள். இந்த பத்து நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இலக்கணம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் இல்லையா? அந்த இலக்கணத்தில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் ஐம்பது கொஸ்டின் லைவ் டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ ஐம்பது கொஸ்டின் லைவ் டெஸ்ட்டு எதுலேருந்து? இலக்கணத்திலிருந்து மட்டுமே. பகுதி ஆறு இருக்கு இல்லையா? ஸோ அதிலிருந்து மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்து நாளும் டெய்லியும் டெஸ்ட் இருக்கும். ஸோ லைவ் டெஸ்ட்டு தான், ஐம்பது கொஸ்டின் இருக்கும். அந்த ஐம்பது கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷனும் அப்படியே கையோட கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து மொதல் பத்து நாள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் வரைக்கும், ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக இருக்க தமிழ், பொது தமிழ் பொது தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் நூறு கொஸ்டின் லைவ் டெஸ்ட். மொத்தம் எத்தனை நாள் வரும்? செவன் டேஸ் வரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ மொத்தமாக எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இலக்கணம், இலக்கியம், திருக்குறள் இது எல்லாமே கலந்து வந்துடும். அது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும். அப்போது அது ஃபுல்லாகவே நீங்கள் என்ன ஆயிருவீங்க, தமிழை ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ண மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஒன்றுலேருந்து செப்டம்பர் ஆறு வரைக்கும் இந்த ஆறு நாள் இந்த ஆறு நாள் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் மேக்ஸ் லைவ் டெஸ்ட் இருக்கும். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், மொத்தமாக ஆறு நாள் மேக்ஸ் லைவ் டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸில் இருக்க எல்லா டாப்பிக்கையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாமில் எந்த மாதிரி கேட்பாங்களோ அந்த மாதிரி எல்லா டாப்பிக்கையும் கம்பைன் பண்ணி டெய்லியும் இருபத்தஞ்சு கொஸ்டின் லைவ் டெஸ்ட்டு வித் எக்ஸ்பிளனேஷனோட வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஏழுலேருந்து செப்டம்பர் பன்னெண்டு, அதாவது இந்த ஆறு நாளில் மூணு நாள். ஓகேங்களா? ஸோ ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த மூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். மொத்தமாக இரநூறு கொஸ்டினுக்கு. ஓகேங்களா? ஸோ மொத்தமாக இரநூறு கொஸ்டின் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு எப்போ எப்படி எழுதுவோமோ எக்ஸாமில். ஓகேங்களா? ஸோ எல்லாமே கம்பைன் பண்ணி வந்துடும். ஓகேங்களா? ஸோ தமிழ் மட்டும் கிடையாது, மேக்ஸ் மட்டும் கிடையாது, பாலிட்டி மட்டும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக என்னென்ன எக்ஸாமில் எந்த பேட்டர்னில் கேட்பாங்களோ அதே பேட்டர்னில் உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Telegram சேனலில் பிடிஎஃபாக கொஸ்டின் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட Telegram சேனலில் பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து கொஸ்டின் இரநூறு கொஸ்டின் வந்துடும். நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஓஎம்ஆர் ஷீட்டில் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மூணு டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மூணு நாள் மூணு டெஸ்ட்டு. எட்டு, பத்து, பன்னெண்டு இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் மேக்ஸ் வரும் இல்லையா? ஸோ அந்த மேக்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டெஸ்ட் எழுதுறீங்க, அடுத்த நாள் மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்துடும். ஓகேங்களா? அப்போ எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த மூணு நாளும் மேக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்துடும் இந்த மூணு டெஸ்ட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டு அந்த பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மொத்தமாக பன்னெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் ஷெட்யூல் ஃபுல்லாகவே போட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் எத்தனை கொஸ்டின் வரும் உங்களுக்கு? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறு கொஸ்டின் வரும். ஸோ ஐம்பது ஐம்பது கொஸ்டின் ஒரு நாளைக்கு பத்து நாள் ஐ ஐநூறு கொஸ்டின். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழ்நூறு கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா பொதுத்தமிழ் ஃபுல்லாக எல்லா பகுதியும் சேர்த்து நூறு கொஸ்டின் ஒரு நாளைக்கு, அப்போ ஏழு நாளைக்கு ஏழ்நூறு கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாள் உங்களுக்கு வந்து மேக்ஸ் டெஸ்ட் இருக்குது. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சுனா நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டு ஒரு நாளைக்கு இரநூறு அப்படின்னா மூணு நாளைக்கு ஆறுநூறு கொஸ்டின். அப்போ இவ்வளோ கொஸ்டின் நீங்கள் எழுதி பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ கொஸ்டின் டெஸ்ட் எழுதும்போது உங்களுக்கு எல்லாமே ரிஜிஸ்டர் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படிச்சிருந்தீங்க அப்படின்னா, ஃபுல்லாகவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களோட ரிவிஷனுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஐநூறு, ஆயிரத்தி இரநூறு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி இரநூறு, ஒரு நூற்றம்பது, ஆறுநூறு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இர அதாவது ரெண்டாயிரம் கொஸ்டின் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக அந்த ஒரு முப்பது நாள்லேயே ரெண்டாயிரம் கொஸ்டினும் நீங்கள் ஃபுல் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் டெஸ்ட் எழுதி தான் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து படிக்கலை, இல்லை பாதி தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா கூட இது எல்லாத்தையும் அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து உங்களையும் அறியாமல் நீங்கள் டெஸ்ட் எழுதும் போது ஆன்சர் தப்பாக இருந்தால் கூட கரெக்டான ஆன்சர் பார்க்கும்போது அது மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக டெஸ்ட் எழுதி பார்க்கணும். டெஸ்ட் எழுதி பார்த்தா மட்டுமே தான் உங்களால் அந்த மெயின்ஸுக்கு பாஸ் ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிம்ஸில் பாஸ் ஆகி மெயின்ஸுக்கு போக முடியும். ஃபுல்லாகவே படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லாக அதுக்குள்ளே முடிச்சிருங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே டெஸ்ட்டு. இப்போ கிளாஸ் என்னென்ன நடக்கும்? ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னா, so Thirukkural class. So previous year question பேப்பரில் கேட்டிருப்பாங்க இல்லையா, திருக்குறள் சம்மந்தமான கேள்விகள். அது பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் ஒரு அஞ்சோ பத்தோ இந்த மாதிரி டெய்லியும் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு டைம் கேப் கிடைக்குதோ அந்த மாதிரி ஃபுல்லாகவே நடத்திடுவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தினம் தினம் பத்து, தினம் தினம் பத்துன்னு பாலிட்டியில் உங்களுக்கு வந்து சார் கிளாஸ் நடத்திடுவார். ஓகேங்களா? அதாவது இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான். ஓகேங்களா? ஸோ பிஒய்க்யூவில் உங்களுக்கு பாலிட்டியில் எந்தெந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அதெல்லாமே எடுத்து தினம் தினம் பத்துன்னு டெய்லியும் ஒரு பத்து கொஸ்டின் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் சார் கொடுத்துருவார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி பத்து நாள், ஓகேங்களா, லாஸ்ட் டென் டேஸ் உங்களுக்கு வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சார் கொடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டென் டேஸ் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? இது போக பேலன்ஸ் இருக்க அந்த ரீசனிங் போர்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ மெயின்ஸுக்கு ரீசனிங் நடத்திட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ டூ ஏ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தேழு டாபிக் மேக்ஸ் ரீசனிங் இருக்கு இல்லையா? அந்த இருபத்தேழுல ஆல்ரெடி பத்து முடிச்சாச்சு இல்லையா? ஸோ மீதி இருக்க அந்த பதினேழுல ஒன்பது டாபிக் நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? மீதி எட்டு டாபிக் இருக்குது. அந்த எட்டு டாப்பிக்கையும் நம்ம வந்து டைம் கேப் கிடைக்கும்போது அப்படி அப்படி நடத்திட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கிளாஸில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் திருக்குறள், தினம் தினம் பத்து, அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாஸாக நடத்தும் போது அதோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் டைமில் அது ரொம்ப ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா?
ஸோ இது வந்து டெஸ்ட்டு கம்பல்சரியாக எல்லாருமே டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், ஓகேங்களா? இதுதான் வந்து எங்களோட அந்த முப்பது நாள் வந்து பிளானிங், ஓகேங்களா? ஸோ எங்கள் சைடில் நாங்கள் என்னென்ன பெஸ்ட்டாக தர முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் அந்த தேர்ட்டி டேஸில் ஃபுல்லாக கொடுத்துருவோம், ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரியாக அந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே போட்டு பார்க்கணும், ஓகேங்களா? எல்லா டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எல்லா டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் அப்படிங்கிறதையும் நீங்கள் போடணும், ஓகேங்களா? ஸோ இது ஃபுல்லாக டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக தரவாயிடலாம். ஸோ டூ ஏ டூவாக இருந்தாலும் சரி, டூ ஏவாக இருந்தாலும் சரி, ப்ரிலிம்ஸ் ஒன்று தான் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் பாஸ் ஆகி மெயின்ஸுக்கு போயிடலாம், கம்பல்சரியாக போயிடலாம். அந்த முப்பது நாளும் நீங்கள் வந்து ஃபுல்லாக டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க, ஃபுல்லாக தரவாக இருந்தீங்க அப்படின்னா கம்பல்சரியாக பாஸ் ஆகி நீங்கள் மெயின்ஸுக்கு போயிடலாம், ஓகேங்களா? அவ்வளோதான். ஓகே, இப்போது அந்த லைவ் டெஸ்ட் எந்த டைமிங்கில் இருக்கும், இதுதான் கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ எந்த டைமிங்கில் இருக்கும் அப்படின்னா டெய்லியும் எயிட் பிஎம், ஓகேங்களா? ஸோ டெய்லியும் எட்டு மணிக்கு நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைவ் டெஸ்ட் ஆன்னு வந்துடும், ஓகேங்களா? ஸோ எல்லா நாளுமே லைவ் டெஸ்ட் இருக்குது. அந்த லைவ் டெஸ்ட் டெய்லியும் எட்டு மணிக்கு நைட்டு வந்துடும். அதுக்கு முன்னாடியே எந்த ஒர்க்காக இருந்தாலும் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு கண்டிப்பாக எல்லாருமே அந்த லைவ் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நான் எல்லா கொஸ்டினும் தேடி தேடி எடுத்துகிட்டு வருவேன், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி எல்லா டாப்பிக்லேருந்தும் எல்லா கொஸ்டினும் எடுத்துகிட்டு வருவேன், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக லைவ் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ எங்கள் சார்பாக நாங்கள் எல்லாத்தையுமே தந்துடுவோம், ஓகேங்களா? எங்கள் கையை பிடிச்சிட்டு நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தரவாக தெளிவாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடி ஃபுல்லாக தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரியாக மெயின்ஸுக்கு போயிடலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த எல்லா டெஸ்ட்டையும் போட்டு பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ கம்பல்சரியாக டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும். அது போக ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் டெஸ்ட் எழுதணும், ஓகேங்களா? ஸோ ஓஎம்ஆர் ஷீட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Telegram சேனலில் நாங்கள் சென்ட் பண்ணிடுறோம். ஸோ கம்பல்சரியாக நீங்கள் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதணும். தென் அது போக முக்கியமான விஷயம் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே கீப்பப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே ஆல் the best, நல்லா பண்ணுங்க, ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட Uma TNPSC Maths அப்படிங்கிற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வந்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.